ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், நேற்று இலங்கை அணிக்கு ஆப்போசிட்டாக இந்திய அணி ஜெயிக்கிற மேட்சுங்க. இந்த ஹர்தீப் சிங் ஏன் தான் தெரில, நான் அந்த பெரிய தோனி நினச்சின்னு சிக்ஸ் அடிக்க பார்த்தாரா என்னன்னு தெரில, அவர் அவுட் ஆகிட்டார். அது குறித்து ரோஹித் சர்மா பயங்கரமாக கோவமாக பேசியிருக்காரு போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு நபருக்கு பிறந்த நாள். அது யாருக்குன்னு கேட்டிங்கன்னா எனக்கு தான். எனக்கு இன்றைக்கி பிறந்த நாள். கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் கொஞ்சம் மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் வாழ்த்துக்கள் மட்டும் தெரிவிங்க ப்ளீஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரோஹித் சர்மா அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு T20 உலகக்கோப்பை வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு ஓடிஐயில் களமிறங்கினார். நல்ல இன்டென்ட்டோட ஆடினார். 50+ ஸ்கோர் அடிச்சார். 230 தாங்க ஸ்கோர் அடிக்கணும். அதுவே இந்திய அணி இவ்வளோ தடுமாறி அடிக்கிறாங்க. ஆனால் அவங்க நல்லா போட்டாங்க போலிங், இல்லைன்னு சொல்ல. பட் ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு இந்த ஹர்தீப் சிங்கு என்ன தான் ஒரு என்னன்னே தெரியல, அவரால் என்ன பண்ண முடியுமோ அது பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா ஜெயிக்க வேண்டிய மேட்ச் கையிலேருந்து லாஸ்ட் விக்கெட் அவர் தான். ஏன்னா வெளியே 2 ஓவர் இருக்குது, பட் அவர் அதை அடிச்ச பார்த்து விக்கெட் ஆகி போயிட்டார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த போட்டி எங்கள் கையில் இருந்த போட்டி தான் நாங்கள் விட்டுட்டோம். ஆனால் இலங்கை அணி நான் சொல்லி ஆகணும், நல்லா பந்து வீசினாங்க. கண்டிப்பாக ரொம்பவே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இருந்தாலும் நாங்கள் இந்த போட்டி வெற்றி பெற வேண்டிய போட்டி தான், எங்களால் முடியல. பட் கண்டிப்பாக அடுத்து வர 2 போட்டியும் நாங்கள் வெற்றி பெற்று சீரீஸை வின் பண்ணுவோம். நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் விட மாட்டோம். சீரீஸை வின் பண்ணுறதுக்கான ஒரு பிளானோட தான் நாங்கள் இதுக்கு மேலே களமிறங்குவோம். கண்டிப்பாக நாங்கள் அடுத்த 2 போட்டி வெற்றி பெறத்துக்கான நிறைய வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹித் சர்மா பேசியிருக்கலாப்பில். ஓகேங்க, அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானே. இந்த மேட்ச் வெற்றி பெற்றிருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இலங்கை அணி நார்மல் கிரிக்கெட் தான் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நேற்று சூப்பராக பண்ணாங்க. போலிங் வந்து ஸ்பின்னர்ஸ் வந்து பயங்கரமாக பண்ணாங்க. அசலங்கா நல்லா போட்டார், அசரங்கா நல்லா போட்டார், எல்லாரும் நல்ல ஒரு நல்ல இன்டர்டோட தான் பால் போட்டாங்க. அதனால் அவங்க வெற்றி பெற்று அவங்களும் வெற்றி பெற வேண்டிய போட்டி தான். பட் நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட மேட்சே முடிஞ்சிச்சுன்னு நினச்சிங்க. ஹர்தீப் சிங்கிறாரு, ஒரு சிங்கிள் தானே அழகாக தட்டி விட்டு எடுத்துருவார். நான் பார்த்தா அவர் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி ஓகே, இந்திய அணி யாருக்கும் வெற்றி இல்லாமல் ட்ராவில் முடிஞ்சிருக்கு, பரவாயில்ல. அடுத்து வர போட்டி நாளைக்கு ஆடுறாங்க, கண்டிப்பாக நிறைய ஆர்வமாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களும் தோத்தா இவங்க தொடர வெல்ல முடியாது இந்திய அணியும், இலங்கை அணி தோத்தா இலங்கை அணி தொடர வெல்ல முடியாது. அதனால் 2க்கு 2மே ஜெயிச்சா மட்டும்தான் தொடர வெல்ல முடியும். அதுக்கான போட்டி கண்டிப்பாக ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். இலங்கை அணி பரவாயில்ல, இந்திய அணிக்கு டஃப் கொடுத்து தான் விளையாடுறாங்க. முக்கிய பந்து வீச்சாளர் நம்பர் பும்ரா எல்லாம் இல்லாத ஓகே, பட் இந்தியா கிட்ட டஃப் கொடுத்து விளையாடுறாங்க, அது பெரிய விஷயம். கண்டிப்பாக பார்க்கலாம் அடுத்த போட்டி எந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், அடுத்த 2 போட்டி இந்திய அணி வெல்லுமா இல்லை இலங்கை அணி வெல்லுமா, என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு கமெண்டில் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.